வாங்கி விடுங்க. சின்ன மாட்டுக்கு பிரச்சனை ஆகி போச்சு. பின்னிருந்து சீட்டு கேட்டு விடுங்க விடுங்க விடுங்க. மொத்தம் 16 ஜோடி காளைகள் பந்தயம் இருப்பதால் பஞ்சாயத்தால வந்து வந்து வந்த பிறகு யாரு வாங்க, சரக்கு வாங்க. பின்ன உள்ள ராலி நிக்கட்டும், ராஜலட்சுமி ராலி நிக்கட்டும் நிக்கட்டும் நிக்கட்டும். ஓரத்துல ஓரமா போடுங்க. ராஜலட்சுமி ராலி பின்னாடி ஓரமா போடுங்க. பந்தயம் விட்ட அப்புறம் அடுத்தவங்க வாங்க. மொத்தம் 16 ஜோடி காளைகள் கலந்து கொள்ளும் இந்த பந்தயத்தில் பின்னிருந்து சீட்டு கேட்டு விடுங்க விடுங்க. திருச்செந்தூர் முருகன் போங்க, அட்வான்ஸ் போங்கயா.
இந்த
பின்னிருந்து சீட்டு வாங்காதனால் பிரச்சனையை பற்றி 16 ஜோடி காளைகள் பின்ன இருந்து சீட்டு வாங்கி பஞ்சாயத்தாளர் அங்கே வாங்க, அங்க என்ன செய்றீங்க முண்டை குட்டி? அவங்க வந்து பஞ்சாயத்தாளர் இது வரைக்கும் வஞ்சதே யாரும் கிடையாது, இப்பதான் வைறாங்க பாத்துக்கோ.
முன்னாள் மேகலாவதி கழகத்தின் வாலிப தலைவர்
போடு போடு போடு.
நடந்து பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக SKR மோகன்சாமி குமார் முதலாவதாக வந்துவிட்டவர்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தினேஷ் பாண்டி, ஏபிஆர் தினேஷ் பாண்டி, ஆப்பனூர் வீரலட்சுமி ஈராட்சி முதலாவதாக பக்கவாட்டில் தினேஷ் பாண்டி, பக்கவாட்டில் சடையாண்டி துலுக்கங்குளம் வீரத்தாய் முனியம்மா நினைவாக சடையாண்டி துலுக்கங்குளம் பக்கவாட்டில் மயிலா அப்புறமா இருக்கா போச்ச மயிலா அப்புறம் வந்து முருகனா செல்ல சாமியா
போட்டு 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 எக்ஸல் தள்ளி பாருங்க, எக்ஸல் தள்ளி பாருங்க.
சொல்லுமா.
கேமராக்காரங்க பைக்ல கொஞ்சம் முன்னால வந்துருங்க, கோச்சுக்கிறாங்க, கொஞ்சம் முன்னால வந்துருங்க. கேமராக்காரங்களா மாடு வரசா வந்துகிட்டு இருக்கு, எல்லா மாடும் கொஞ்சம் முன்னால வந்துருங்க. போட்டு
எம் கண்ணன் வேலை குலமா தினேஷ் பாண்டி, ஏபிஆர் தினேஷ் பாண்டி, ஆப்போலோ வீரலட்சுமி ஈராட்சியா சடையாண்டி துலுக்கம் குளமா வீரத்தாய் முனியம்மா சடையாண்டி துலுக்கம் குளமா முத்துஸ்ரீ மூலக்கரை எஸ் எஸ் சிவா சூரன் குடியா. 6 ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு, 4 ஜோடி 5 6 ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு நீயா நானானு கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு எப்ப செல்வம் கண்ணை மாறுப்பா எம் கண்ணை வேலை தெரிஞ்சிருக்கு.
ரோட்டை விட்டு இறங்கி கையில நில்லுங்க. வசூல் பெருமக்கள்
ஏய் செல்வம் மணக்கரை மேட்டூர் அழகர் பெருமாள் மேட்டூரா முத்துஸ்ரீ மேலக்கரை எஸ் எஸ் சிவா சூரங்குடியா APR Dinesh Pandi Appanur APR Dinesh Pandi Appanur Veeralakshmi ஈ ராசியா சடையாண்டி துலுக்கம் குளமா.
பெரிய வண்டி கொஞ்சம் வாங்க. வீட்டை வண்டி.
முதல் பரிசு பெருவுக்கு செல்ல சாமியா செல்வமா? சக்கமானூர் செல்லச்சாமியா சக்கமானூர் செல்வமா? ஆப்பனூர் வண்டு முருகனா மறைய கருத்துக்குள்ள மயிலா? முதல் பரிசு பெறுவது கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக முத்துஸ்ரீ மூலக்கரை எஸ் எஸ் சிவா கூரம் குட்டி முதலாவதாக. இரண்டாம் நாள் மேட்டு எச்சரிக்கப்பா. சுந்தர் மணக்கரை அழகர் பெருமாள் மேட்டூர். மூன்றாவதாக ஏபிஆர் தினேஷ் பாண்டி ஆப்பனூர் வீரலட்சுமி இ ராசி. நான்காவதாக சடையாண்டி துலுக்கங்குளம் வீரத்தாய் முடியுமாள் நிலவாக சடையாண்டி துலுக்கங்குளம். மரபு கருத்துக்கள மயிலா ஆப்பனூர் வண்டி முருகனா சக்கமானூரை செல்வமா சக்கமானூரை செல்ல சாமியா?
ஏதாவது வாரான். ஆமாம்,
நம்ம வண்டி எங்க தூக்கணும் பாத்துக்கோங்க. ஒரே இதை பாத்துக்கிட்டு ஓடி தெரியாது ஓட்டி அவுத்து துண்டா அவருங்க. முதல் பரிசு பிறருக்கு கடுமையான போராட்டம். செல்ல சாமியா செல்வமா ஆப்பனூர் வண்டி முருகனா மரபு கருத்துக்கள மயிலா?
போச்சா? சக்கரை அடி நொறுங்குவேன். போட்டான். எங்கிட்ட சொல்கிற கேட்க இல்லையே. அப்படி ஏற்றி கிடக்கான். ஏய், ரெண்டு செட்டு, ரெண்டு செட்டு. ஆ, போட்டோம்.
இப்போ போடு தார்.
இரண்டாவதாக சங்கர் மணக்கரை அழகர் பெருமாள் மேட்டூர். மூன்றாவதாக
போட்டு லைட்டை போட்டேன்.
போட்டு போட்டு போட்டு.
முருகனா அடங்க மோடி ராஜாக்களா நல்லா இருக்கிய.
முன்னாடி எப்படி பல்லு முன்னாடி போயிருங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு செல்லசாமியா செல்லுவனா சிங்கிள் வெட்டி முருகனா? முதலாவதாக முத்து போடப்படி, இரண்டாவதாக முனியாண்டி பொறுத்து என்ற முனிசாமி கலைகாரர் செல்வ கல்லூரணி, மூன்றாவதாக ஒய் சங்கர் மணக்கரை அழகர் பெருமாள் மேட்டூர், நான்காவதாக ஏபிஆர் தினேஷ் பாண்டி ஆப்பனூர் வீரலட்சுமி ஈராட்சி.
போட்டா
நான்கு ஜோடி காளைகள்.
ஹோண்டா பைக்கு முன்னால வாங்க. ஹோண்டா பைக்கு அந்த சீரியஸ் தூக்கிட்டு முன்னால வாங்க. முன்ன மாட்டை நெருக்காதீங்க, முன்னால வாங்க.
முதல் பரிசு பெறுவது செல்லசாமியா சிங்கிலிப்பட்டி முருகனா சக்கமாடுவரம் செல்வமா? மூன்று ஜோடி காளைகள். முத்துஸ்ரீ மூலக்கரை, முத்துஸ்ரீ மூலக்கரை எஸ் எஸ் சிவா சூரன் குட்டியா, முனியாண்டி பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம் செல்வ கல்லூரணியா, ஒய் சங்கர் மணக்கரை, ஒய் சங்கர் மணக்கரை அழகர் பெருமாள் பேட்டூரா, செல்வமா சிங்கிலிப்பட்டி முருகனா சக்கமாடுவ செல்லசாமியா? முத்துஸ்ரீ மூலக்கரை எஸ் எஸ் சிவா சூரன் குட்டியா, முனியாண்டி பெப்சி என்ற முனிசாமி கலைஞானகரம் செல்வ வைஷ்ணவி கல்லூரணியா, ஒய் சங்கர் மணக்கரை அழகர் பெருமாள் பேட்டூரா, சக்கமாடுவ செல்வமா சிங்கிலிப்பட்டி முருகனா சக்கமாடுவ செல்ல சாமியா? நான்காவதாக ஏபிஆர் தினேஷ் பாண்டி ஆப்பனூர் வீரலட்சுமி ஈராட்சி. ஐந்தாவது தருமலிங்கம் புது சின்னையாபுரம் ஜெயராம் புதூர்.
வீடியோ முன்ன வந்துருக்கு. வீடியோ
முதலாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை முதலாவதாக. இரண்டாவதாக பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம் செல்வ கல்லூரணி இரண்டாவதாக. மூன்றாவதாக ஒய் சங்கர் மணக்கரை அழகர் பெருமாள் மேட்டூர் சக்கமாடுற செல்வமா சிங்கிலிப்பட்டி முருகனா சக்கமாடுற செல்ல சாமியா? முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக வீடியோ வண்டி வரட்டும். வைப்பார் தலைவரை அந்த வீடியோ வண்டி வரட்டுங்க. தலைமுறை வரணும் கொஞ்சம் கேளுங்கப்பா. ஒரு 4 பாகம் ஓட்ட மிஷினை வச்சுட்டு எடுக்க வர்றது, 4 பாகம் தள்ளி வாங்கப்பா. முதலாவதாக முதல் பரிசு பெறுவதற்கு செல்ல சாமியா சிங்கிலிப்பட்டி முருகனா சக்கமாடுற செல்வமா? மூன்று ஜோடி கலைகள் தனியா தனியா தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக முத்துஸ்ரீ மூலக்கரை செல்வ வயசு முத்துஸ்ரீ மூலக்கரை எஸ் எஸ் சிவா சூரங்குடியா செல்வ வைஷ்ணவ கல்லூரி பெப்சி என்ற முனிசாமி கலைஞான புறமா, ஒய் சந்தர் மணக்கரை அழகர் பெருமாள் மேட்டூரா, சக்கமாடுவ செல்வமா சிங்கில் பட்டி முருகனா சக்கமாடுவ செல்ல சாமியா? முதல் பரிசு பூஞ்சிட்டு வந்து போட்டியில் முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக எஸ் எஸ் சிவா சூரன்குடி முத்துஸ்ரீ மூலக்கரையா செல்வ வைஷ்ணவ கல்லூரி பெப்சி என்ற முனிசாமி கலைஞான புறமா, ஒய் செந்தர் மணக்கரை அழகர் பெருமாள் மேட்டூரா, செல்லுமா சிங்கில் வெட்டி முருகனா சக்கமாடுவ செல்ல சாமியா? கொடிக்கு செல்லசாமியா? கொடி பரிசு செல்லசாமியா சொல்லுமா?
முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக முத்துஸ்ரீ மூலக்கரை எஸ் எஸ் சிவா சூரன் குடியா, ஒய் சங்கர் மணக்கரை அழகர் பெருமாள் மேட்டூரா, செல்வ வைஷ்ணவி கல்லூரணி பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரமா. மூன்று ஜோடி காளைகள் பொண்ணு புனைஞ்சு முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானானு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக முத்துஸ்ரீ மூலக்கரை எஸ் எஸ் சிவா சூரங்குடி முதலாவதாக. இரண்டாவதாக ஒய் சங்கர் மணக்கரை அழகர் பெருமாள் மேட்டூர். ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமாலுராம் செல்வம். செல்வமா செல்லச்சாமியா, செல்வமா செல்லச்சாமியா. முதலாவதாக முத்துஸ்ரீ மூலக்கரை எஸ் எஸ் சிவா சூரங்குடி. இரண்டாவதாக ஒய் சங்கர் மணக்கரை, ஒய் சங்கர் மணக்கரை அழகர் பெருமாள் மேட்டூர். மூன்றாவதாக செல்வ வைஷ்ணவி கல்லூரணி பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம். செல்ல சாமியா செல்வமா சிங்கிள் வண்டி முருகனா. முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக முத்துஸ்ரீ மூலக்கரை எஸ் எஸ் சிவா சூரங்குடியா, ஒய் சங்கர் மணக்கரை அழகர் பெருமாள் மேட்டூரா. மாடாதான் போய் அடங்கி அடங்கா ஓடிக்கங்க. முதலாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை. இரண்டாவதாக ஒய் சங்கர் மணக்கரை அழகர் பெருமாள் மேட்டூர். மூன்றாவதாக செல்வ வைஷ்ணவி கல்லூரணி பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம். மூன்றாவதாக நாங்க பார்த்த வரைக்கும் நாலாவதாக ஏபிஆர் தினேஷ் பாண்டி ஆப்பனூர் வீரலட்சுமி ஊராட்சி. செல்ல சாமியா செல்வமா சிங்கிள் முருகனா, செல்ல சாமியா செல்வமா சிங்கிள் வெட்டி முருகனா. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பூஞ்சிட்டு வண்டி போட்டியில் முதல் சுற்றில் முதலாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூலக்கரையா, ஒய் சங்கர் மணக்கரை அழகர் பெருமாள் மேட்டூரா, செல்வ வைஷ்ணவி கல்லூரணி பெப்சி என்ற முனிசாமி கலைஞான புறமா. சிங்கிள் விட்டு முருகனா பக்கமான வீடியோ வண்டி வந்துருப்பா. வீடியோ வண்டி அட்வான்ஸ் வாங்க, மாடு பிரிஞ்சாங்க இடைஞ்சலா போயிடாதீங்க. முதல் பரிசு பெறுவோருக்கு முத்துஸ்ரீ மூலக்கரை எஸ் எஸ் சிவா சூரங்குடியா, ஒய் சங்கர் மணக்கரை அழகர் பெருமாள் மேட்டூரா, பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம் செல்வ வைஷ்ணவி கல்லூரணியா. சிங்கிள் வெட்டி முருகனா சக்கமாலூர செல்வமா சக்கமாலூர செல்லச்சாமியா.
போடு போடுப்பா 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 போடுப்பா. யாராவது ஒரு ஐடியா சொல்றேன் உங்களுக்கு வந்தா
போட்டான்.
யாருமே கேளுங்கப்பா. ஏற்கனவே இந்த மதியம் வந்துகிட்டு இருக்கு. போடு போடு. யாரும் போய் கேட்டுக்கிட்டு சண்டை எடுத்து விட்டு போயிடாப்பா. யாரு ஆப்பாடு எதுக்கு போறா? சொல்லாம எப்படி போனா? போடு போடு. செல்லச்சாமியே சொல்லுவோமா, செல்லச்சாமியே சொல்லுவோமா. முதல் பரிசு.
அடுத்து இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. 16 கோடி காயம் ரெடியா வச்சுக்கணும். 16 கோடி காயத்து.